அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 22/8/2025 ஆவணி மாதத்தின் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில் அமாவாசை. இந்த ஆவணியில் வரக்கூடிய இந்த அமாவாசை பித்தோரி அமாவாசை, பித்ருதோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் முதல்ல நாம செய்ய வேண்டிய குளியல் தாந்திரிகம். அமாவாசை மட்டுமல்ல, எந்த வழிபாட்டுக்குமே முதல்ல நாம செய்யக்கூடியது குளியல் தான். இந்த குளியல் அப்படிங்கிறது நம்மிடத்துல நல்ல ஒரு ஆற்றலை உருவாக்கும், நேர்மறை சிந்தனைகளை உருவாக்கும். எப்பவுமே பிரம்ம முகூர்த்த நேரத்துல குளிச்சுட்டு நீங்க வீட்டுல விளக்கு பொருத்துனீங்க அப்படின்னா உங்களால நிச்சயமா உணர முடியும். வாழ்க்கையில படிப்படியா முன்னேற்றம் உங்களை தேடி வரும். பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்பத்திலையும் சரி, நல்ல ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்க வாழ்க்கையில நிலைத்திருக்கும். இதை நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சு பாருங்க. நிறைய பேர் இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் குளிக்கணும் அப்படின்னு ஒரு பாலிசியே வச்சிருக்காங்க. ஆனா அப்படி செய்யவே கூடாது. காலை எழுந்ததும் முதல்ல நாம செய்யக்கூடியதே குளியலாகத்தான் இருக்கணும். காலையில எழுந்து குளிச்சுட்டு அதன் பிறகு நம்மளுடைய வேலைகள்லாம் செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பூர்த்தி அடையும். வேலைகள் பூர்த்தி அடையும். நம்ம என்ன வேலை செய்யறோமோ அந்த வேலையால் நமக்கு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். நீங்க கடைபிடிச்சு பாருங்க. தங்கம் சேரணும், பணம் சேரணும், பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் வேணும் அப்படின்னா சின்ன சின்ன சூட்சும தாந்திரிகங்களை மட்டுமாவது தொடர்ந்து கடைபிடிங்க. அதை பற்றி நம்ம சேனல் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், இந்த அமாவாசை நாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நீங்க குளிக்கிற தண்ணீர்ல நீங்க இந்த ஒரு பொருளை தூவி விட்டுட்டு குளிச்சீங்கன்னா இந்த அமாவாசை வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கு இல்லையா, அதனால சுக்கிரனின் பரிபூர்ணமான அருளும் உங்களுக்கு கிடைக்கும், மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருளும் உங்களுக்கு கிடைக்கும், முன்னோர்களின் அருளும் கிடைக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது அல்லது சந்தனம். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சிட்டிகை அளவு எடுத்து உள்ளங்கையில வச்சு அதை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு அதன் பிறகு அந்த தண்ணீர்ல நீங்க குளிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும். இப்ப நான் சொன்ன இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மகா பெரியவாவின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.